சாய்ராம். எல்லா உயிரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. நன்றி சொல்ல வேண்டும் இறைவனுக்கு, நல்ல வழி தந்தான் அனைவருக்கும். நன்றி சொல்ல வேண்டும் இறைவனுக்கு. நன்றி, நன்றி என்ற வார்த்தை எவ்வளவு தெய்வபூர்வமான வார்த்தை, எவ்வளவு அர்த்தமுள்ள வார்த்தை என்பது எல்லோருக்குமே தெரியும். ஏனென்றால் நாம் பல பொழுதில் சாதாரண ஒரு பேங்குக்கோ போஸ்ட் ஆஃபீஸுக்கோ போனால் கூட ஒரு பேனா வாங்கி எழுதினா கூட thanks. அது ஆங்கிலத்தில் சொல்லும்போது இன்னும் எல்லோருக்குமே ஒரு குதூகலம். நன்றி என்று தமிழ் வார்த்தையை உபயோகிப்பதில் கூட சில பேருக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். பரவாயில்ல, தேங்க்ஸுன்னு சொன்னான்னா நன்றின்னு சொன்னான்னா எல்லாம் ஒன்று தானே. அந்த உணர்வு எப்படியோ அது ஒரு நல்ல உணர்வு தான். எப்படி சொன்னாலும், அது ஃபார்மாலிட்டிக்கு சொன்னாலும் சரி, ஆத்மார்த்தமாக சொன்னாலும் சரி, அதற்கு நிச்சயமாக ஒரு மதிப்பு உண்டு. அவ்வாறு ஒவ்வொருவருக்கும் நன்றி சொல்லிக் கொள்கிறோம், உறவுகளுக்குள் நன்றி சொல்கிறோம், நண்பர்களுக்குள் நன்றி சொல்லிக் கொள்கிறோம். ஊரில் போக ஊரில் உள்ள மற்றவங்களுக்கும் அப்பப்போ எதுக்கான நன்றி சொல்கிறோம். நல்லது தான். அதே சமயத்தில் நம்மை படைச்சி நமக்கு சுற்றி இவ்வளவு நன்மைகள் எல்லாம் படைத்த ஒருத்தருக்கு நன்றி சொல்ல ஒண்டி நம்மில் அதிகம் பேர் மறந்து விடுகிறோம். நம்மை படைத்து நம்ம மூச்சு விடுறதுக்கு காற்றை கொடுத்து, உழவரத்துக்கு இந்த வானம் வானம் ஒன்றும் மேலே ஒண்டி இல்லையே, நம்ம வானத்தில் தானே உழவிட்டுருக்கோம். பூமியை கொடுத்து அதில் தானியங்கள்லாம் விளையிறதுக்கு ஒரு சக்தியை கொடுத்து, அதெல்லாம் வளர்கிறதுக்கு சூரியன் சந்திரர்களை படைச்சி, ஐம்பூதங்களை படைச்சி, நம்ம உடலில் எவ்வளோ உறுப்புகள் அப்பா நான் கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா நம்மளாலெல்லாம்? எல்லாத்தையும் படைத்து பருவ வயது வரும்பொழுது அதற்கு தகுந்த சேட்டைகள் பண்ணுவதற்கு அதற்கு ஒரு இதையெல்லாம் கொடுத்து படைத்து, இப்படி பிறந்தது முதல் இறக்கும் வரை நம்மை சுற்றி எல்லா நல்லதுகளையும் படைத்த இறைவனுக்கு எவ்வளோ பேர் நன்றி சொல்கிறோம் தினமும்? மிகவும் குறைவுதான். என்றால் அதை பற்றி சிந்திப்பதில்லை. சரி, நன்றி சொல்வதால் இறைவனுக்கு என்ன லாபம்? அவருக்கு எதுவும் கிடையாது. நமக்கு அந்த நன்றி உணர்வு என்பது வரும். அது அப்படியே பக்திக்கு கொண்டு போகும். பக்தி அப்படியே ஞானத்தை கொடுக்கும். ஞானத்தை பெற்றால் அப்புறம் வேறு என்ன வேணும்? அதை பெறுறதுக்கு தானே பகவான் நம்மளை படைச்சி இந்த இவ்வளோ வசதி வாய்ப்புகள்லாம் கொடுத்து அதில் ஒரு சுதந்திரத்தையும் கொடுத்து, நீ இப்படியும் இருக்கலாம் அப்படியும் இருக்கலாம், இப்படி இருந்தால் உனக்கு என்னென்ன, அப்படி இருந்தால் உனக்கு என்னென்னு. நம்ம ஏதான ஒரு எலக்ட்ரானிக்கோ அந்த பொருளோ வாங்கும்போது, டிவி ஃப்ரிட்ஜ் வாங்கும்போது ஒரு மேனுவல் கொடுக்குறாங்களே, அதேமாதிரி மேனுவலாக வேதத்தெல்லாம் படைச்சி அதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறதுக்கு ரிஷிகளையும் முனிவர்களையும் ஞானிகளையும் மகான்களையும் படைச்சி எல்லாம் ஒவ்வொன்றுலையும் பார்த்தா பார்த்து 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 பண்ணுறார். ஒரு அப்பா அம்மா ஒரு குழந்தைக்கு எப்படி பார்த்து பார்த்து செய்வாங்களோ இதேமாரி 1000 மடங்கு அப்பா அம்மாவாக இருந்து அந்த பகவான் எல்லோருக்கும் பண்ணி கொண்டிருக்கிறார் என்பது பற்றி நிறையா சிந்திப்பதில்லை. அந்த நன்றி உணர்வு என்பது மிகவும் முக்கியம். இந்த உலகத்தில் பல பேர் நன்றி உணர்வை காண்பவர்கள் இருக்கிறார்கள். தனக்கு உதவி செய்வதில்லை மறக்க மாட்டார்கள், என்றும் நெஞ்சில் போற்றுவார்கள், பல பேரிடம் சொல்வார்கள், மகிழ்வார்கள், எல்லாம் உண்டு. நன்றி மறப்பவர்களும் உண்டு. எல்லாமே தானே சேர்ந்து தானே இருக்கும் உலகம் என்பது. எல்லாம் ஒரே பக்கமாக இருந்துட்டாக்கா எப்படி? ஒரு மரம்னா அப்படியே ஒரு பக்கமாகவே வளர்ந்துட்டு போனா கிளையெல்லாம் என்ன ஆகும்? மரமே உடஞ்சி போடும். ஸோ இந்த பக்கம் ஒரு கிளை, அந்த பக்கம் ஒரு கிளை, இந்த பக்கம் ஒரு கிளை, அந்த பக்கம் ஒரு கிளை தான் இருந்தால் தான் பண்ண முடியும். பனை மரம் தென்னை மரம்லாம் நேராக வளர்ந்துருக்காம்பிங்க. நேராக வளர்ந்தாலும் அதுலேயும் மேலே கிளை இருக்கு இல்லையா, அது இந்த பக்கமாக அந்த பக்கமாக தானே போயிருக்கு. அதனால் எப்படி எப்படி எல்லாமே நல்லது கெட்டது நன்மை தீமை எல்லாமே கலந்து தான் இங்கே இருக்கும். நம்ம அன்னபட்சி போல் பாலில் கலந்த நீரை விட்டுவிட்டு பாலை அது புசிப்பது போல் நாம் நல்லதை எடுத்துக்கொண்டு நல்லதையே செய்து இந்த நன்றி உணர்வு என்பதை சக மனிதர்களுடன் நமக்கு உதவி செய்தவர்களை எப்படி ஞாபகம் வைத்துக் கொள்கிறோமோ அவ்வாறு நம்மை படைத்து நமக்கு எல்லா சுகங்களையும் கொடுத்த அந்த இறைவனுக்கும் நாம் எப்போதும் நன்றி சொல்ல வேண்டும்.
அட்லீஸ்ட் காலையில் எழுந்திருக்கும்போது ஒரு வேளை, இரவில் படுக்கும்போது ஒரு வேளை இதை சொல்லும் பொழுது நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். நிச்சயம் நாம் அதை செய்து ஆனந்தம் அடைவோம். நீங்களும் இதுவரைக்கும் கேட்டுக்கொண்டதற்கு உங்களுக்கு நன்றி. ஓம் சாந்தி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.